இந்த எப்பழ படத்தை நான் இத்தனை வருஷம் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல நான் இருக்கிறேன் நான் இந்த இடத்துல மேலே நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் நிஜம் இல்ல அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அவ்வளோ அவமானங்கள் அவ்வளோ தோல்விய நான் சந்திச்சுட்டு இங்க வந்திருக்கிறேன் இந்த படம் இந்த படத்தை கொண்டு போய் நீ மக்கட்ட சேர்க்கணும் ஏன்னா மக்கள் இந்த படத்தை தேட்டில் வந்து ரசிக்கணும் தேட்டர்ல வந்து பார்க்கணும் அதுக்கு மீடியா நண்பர்கள் நீங்க தான் அதுக்கு ஒரு ஒரு பாலமாக இருக்கணும் ஏன்னா இந்த நானும் வந்துட்டு சினிமாவை எனக்கு எதுவுமே எனக்கு பிடிக்காது சினிமா தான் எனக்கு அவ்வளவு பிடிக்கும் சினிமா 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 சினிமாவுக்காகவே நான் இந்த மாதிரில செத்து போயிட்டா கூட சந்தோஷப்படுவேன் அவ்வளவு தூரம் எனக்கு சினிமா பிடிக்கும் அந்த சினிமா அந்த அளவுக்கு பிடி தான் இத்தனை கழிச்சு மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்து ரெட் பிளோரை கொடுக்கறதுக்கு என்னால் முடிஞ்சது நான் தோக்கலாம் என்னுடைய முயற்சி துவக்கூடாது விடாம முயற்சி தோக்கூடாது நம்பிக்கை துவக்கூடாது அதனால இந்த ரெட் பிளோர் படத்தை மக்கள் நீங்களாக போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் பாலு மகேந்திராவின் ராமன் அப்துல்லா பாரதி ராஜாவின் கிழக்கு சிமையிலே இருவரும் படைப்பாளிகளிடம் பயின்றவர் முப்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு பெயர் பெற்றவர் கின்னஸ் படமான சுயமரத்திலும் இருந்தவர் இவரின் நடிப்பு திறமையை சொல்லும் ஒரு படம் ஆச்சாரியா அன்றிலிருந்து இன்று வரை வெற்றிக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார் அழகானால் எல்லாமே அழகாகும் என்பது போல இந்த ரெட் திரைப்படத்தில் இந்த படம் விக்னேஷ் அவர்களுக்கு ஒரு பெரிய கையில் கொடுக்கும் என்ற வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் விக்கி விக்னேஷ் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறேன் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணமான எனது முதல் படத்தின் சின்னத்தாய் படத்தின் டைரக்டர் கணேசராஜ் அவர்களுக்கும் இயக்குநர் இமயம் பாரதராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த ரிப்புலவர் ஆடியோ ட்ரெய்லர் வீடு விழாவிற்கு வருகிறது எனக்கு டேரக்டர் பாரதராஜாம ரொம்ப மரியாதை எனக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அதுக்கு கீக்குள்ள வாசல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது ஏன்னே தெரியல அவர் அப்படி சதர்ப்புக்கு மட்டும் தான் நடிச்சேன் அந்த படத்துல அவரு ரொம்ப அவ்வளோ எனக்கு பார்த்துட்டே இருக்கும் எனக்கு தோணும் அவங்களுக்கு நன்றி நம்பது புரட்சி தளபதி விசால் அவர்கள் அவர் வந்துட்டு ஒரு நடிகராக மட்டும் தான் உங்களுக்கு தெரியும் ஒரு நல்ல ஒரு மனிதாபிமான உள்ள மனிதர் யாருக்கு வேணாலும் ரொம்ப உடனே உதவி பண்றதுல அவர் முதலாளா இருப்பாரு நடிகர் எங்குழு உறுப்பினராக இருக்கிறேன் நடிகர் சங்கத்தில் நடிகராக நடிகராக ஒரே ஈக்குவலா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரு எல்லாத்தையும் பாசம் எடுத்து பார்ப்பாரு நான் விஜயகாந்த் சார தான் பார்த்திருக்கிறேன் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது அவரோட கூட இருந்திருக்கிறேன் அவர் ஒரு பிரச்சனை மடிச்சு கட்டிட்டு காத இறங்கி வேலை செய்வாரு அதே மாதிரி விசால் சார் வந்துட்டு எந்த விஷயம் வந்தாலும் இறங்கி பூல்ல இறங்கி வேலை செய்வாரு ரெண்டு பேருக்கு உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னா விஜயகாந்த் சார் கோவப்படுவாரு விசா சார் கோபப்பட மாட்டாரு அதுதான் டிஃபரன்ஸ் அப்புறம் இங்க படத்துல நடிச்ச என் கூட நடிச்ச நடிகர்கள் ஒஜிமதி சார்லாம் லெஜண்ட் அவர் வந்துட்டு ஒரு புது பட நடிகர் மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த இருந்தாலும் போன்ல கேட்பாங்க என்ன விக்னேஷ் என்ன பண்றீங்க போஸ்டர் பார்த்தா நல்லா இருக்குது டப்பிங் போட பார்த்தா டப்பிங் நல்லா நல்லா இருக்குது அவ்வளவு ஆர்வமா படம் என்ன நல்லா இருக்குது எப்படி வந்துட்டு இருக்குது எப்ப ரிலீஸ் பண்ண போறீங்க எப்போ அப்படின்ட்டு அடிக்கடி அவ்வளவு போன்லி கேட்பாங்க இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது இத்தனை வருஷத்துல இத்தனை படம் நடிச்சு எம்ஜிஆர் சிவாஜி சார் உடலாம் நடிச்சு இவ்வளவு தூரத்துல இருந்து கூட அந்த ஆர்வம் அவர்கிட்ட இருந்து நான் பிரமிக்க வச்சது எனக்கு அப்படி மிரண்டு போயிட்டேன் அந்த அளவுக்கு அவர் ஆர்வம் இந்த படத்தை பத்தி கேட்டுட்டே இருப்பாங்க அது காரணம் ஏதோ இருக்குது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுப்பா ஏதோ நல்லா இருக்குது நான் டபிங் பேச வந்து பார்த்தேன் அதனாலதான் நான் அடிக்கடி கேட்கிறேன் என்ன லெவல் இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் அஜயத்தனம் சார் நான் சொன்ன உடனே இந்த படத்துல வந்து நடிச்சு கொடுத்தாங்க அப்புறம் நாசர் சார் தலைவாசர் விஜய் சார் வந்துட்டு வந்து தான் பார்த்துருப்பீங்க இந்த படத்துல ஹாலிவுட்டே கலக்கிற மாதிரி ஒரு கேரக்டர்ல பண்ணியிருக்காரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர் வந்துட்டு அவர் வந்துட்டு எல்லாருமே கிராமத்தனாவே பாத்துட்டாங்க அப்புறம் சுரேஷ் நான் சார் அவர் ட்ரெஸ்ஸை போட்டாலே அவர் கெட்டப்ப ஜம்முனா ஜம்முனாரு அப்புறம் படத்துல நடிச்ச ஹீரோனி அவங்க வரல ஏதோ வெளிநாட்டில் இருக்காங்க அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் மற்ற நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் ஆஹ் அதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்புறம் இந்த நடித்த நடிச்ச பற்றி சொல்லணும் ஃபஸ்ட் கிளாஸான ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அற்புதமான கலைஞர்கள் எல்லாருமே யங்ஸ்டர் சின்ன பசங்க எல்லாருமே இருபத்தஞ்சுல இருந்து முப்பது அவ்வளோதான் இருப்பாங்க டேரக்டர் ஆண்ட்ரூ சார் வந்து நைட் டைம் வேலை வாங்குவார் அதெல்லாம் சலிக்காம வேலை செய்வாங்க நானும் அவங்களோட செய்ய வேலை செய்யும்போது போது சொல்லுவாங்க சார் நீங்களே வந்துட்டு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்றீங்க நான் வந்துட்டு ஒர்க்பட உட்கட்றது என்ன சார் அப்படின்ட்டு என்ன ஒரு இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்குவாங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன் உங்களை பத்தி பேசுகிறதுக்கு நிறைய பேடைகள் இருக்குதுன்னு கண்டிப்பாக நான் உறுதியாக சொல்ல முடியும் அந்த உங்களை பத்தி நம்ம பேசுவோம் இந்த படத்தை என் காவியா அவங்க அடிச்சிருக்காங்க அவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ற ஒரு ஆர்டிஸ்ட் அப்புறம் எங்களுடைய டைரக்டர் ஆண்ட்ரூ அவர்கள் ஒரு நல்ல டைரக்டர் கன்ஃபார்மாக இந்த படத்துல நீங்க டெய்லர் பார்த்துருப்பீங்க சாங் பார்த்துருப்பீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க நல்ல டைரக்டர் நல்ல டெக்னீசியன் இல்லை எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது நல்ல டெக்னீசியன் நல்ல டைரக்டர் நல்ல மனிதர் அதுதான் ரொம்ப முக்கியம் நல்ல மனிதர் அற்புதமான ஒரு மனிதர் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எந்த ஒரு பொய் இப்போ எதுவுமே கிடையாது நேர்மையாக உழைச்சிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் நிறையா பேசணும்னு நினச்சேன் என்னுடைய ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் மாணிக்க சார் ஒரு அற்புதமாக பேசுகிறாரு வெள்ளந்தியாக பேசுகிறாரு அவர் வந்துட்டு இந்த படம் வந்துட்டு மாணிக்க சார் இல்லைன்னா இந்த படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணவே முடியாது அவ்வளோ அவ்வளவு பேர் வந்துட்டு அவரை தடுத்தாங்க என்னங்க விக்னேஷ் சார் வச்சு நீ படம் பண்றீங்க வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ பேர் தடுத்தாங்க அதையெல்லாம் மீறி எங்க மேல வச்ச நம்பிக்கை டேரக்டர் மேல வச்ச நம்பிக்கை அதுக்கு அதுக்காக அந்த படத்தை படம் ஃபர்ஸ்ட்ல இருந்து எங்கேயுமே பின்வாங்காம படத்தை முடிச்சிருக்காரு ஒரு நல்ல மனிதர் அவர் வந்துட்டு சினிமாவில சம்பாதிக்கணும்னு வரலைங்க சினிமாவை கண்டிப்பா சம்பாதிக்கணும்னு வரல இங்க வந்துட்டு சினிமாவை லவ் பண்ணி சினிமாவை ரொம்ப என்ஜாய் பண்ணி சினிமா அவ்வளவு அவருக்கு பிடிக்கும் சினிமா மேல அவ்வளவு பற்று உள்ளவர் அவர் சினிமாவுக்கு வர்றது நிறைய டைரக்டர்கள் நிறைய டெக்னீசியன்ஸுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசுமா அமையும் ஏன்னா இந்த படம் எனக்காக இல்லைன்னா கூட தயாரிப்பாளர் மாணிக்கம் அவர்களுக்காக இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும் ஏன்னா மாணிக்கம் சார் வந்துட்டு இந்த படம் ஹிட் ஆச்சுன்னா நிறைய படம் பண்ணுவாரு இந்த படத்துல வர படத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுல வச்சுக்க மனிதன் கிடையாது நிறைய படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஒரு மனிதர் அதனால இந்த ரெட் ஃபுளோர் படத்தை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தேட்டர்ல போய் பார்த்து வெற்றிய வெற்றி படமா அமைச்சு கொடுக்கணும் அந்த மாதிரி பத்திரிகை நண்பர்களே மீடியா நண்பர்களே டிஜிட்டல் மீடியா நண்பர்களே இந்த ரெட் ஃபுளோவர் படத்தை நான் இத்தனை வருஷம் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நான் சினிமாவில் இருக்கிறேன் நான் இந்த இடத்துல மேலே நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன் அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் நினச்சம் இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அவ்வளோ அவமானங்கள் அவ்வளோ தோல்வியில் நான் சந்திச்சுட்டு இங்க வந்திருக்கிறேன் இந்த படம் இந்த படத்தை கொண்டு போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கணும் ஏன்னா மக்கள் இந்த படத்தை தேர்டில் வந்து ரசிக்கணும் தேர்தலில் வந்து பார்க்கணும் அதுக்கு மீடியா நண்பர்கள் நீங்கள் தான் அதுக்கு ஒரு ஒரு பாலமா இருக்கணும் ஏன்னா இந்த நான்லாம் வந்துட்டு சினிமாவை எனக்கு எதுவுமே எனக்கு பிடிக்காது சினிமா தான் எனக்கு அவ்வளவு பிடிக்கும் சினிமா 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 சினிமாவுக்காகவே நான் இந்த மாதிரிலே செத்து போயிட்டா கூட சந்தோஷப்படுவேன் அவ்வளவு தூரம் எனக்கு சினிமா பிடிக்கும் அந்த சினிமா அந்தளவுக்கு அளவுக்கு தான் நான் இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்து ரெட் ஃபிளோரை கொடுக்கறதுக்கு என்னால் முடிஞ்சது நான் தோக்கலாம் என்னுடைய முயற்சி துவக்கூடாது விடாது முயற்சி துவக்கூடாது நம்பிக்கை துவக்கூடாது அதனால இந்த ரெட் ஃபிளோவர் படத்தை மக்கள் நீங்கெல்லாம் போய் சேர்க்கணும் அதே மாதிரி நான் ரசிகர்கள் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிறேன் பொதுமக்கள் மாணிக சாருடைய ரிலேஷன் என்னுடைய நண்பர்கள் துப்பிற்குடி உறவுகள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன் நீ எல்லா வெளியூர்லேருந்து எல்லா ஊர்ல வந்திருக்கிறீங்க நீங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே நீங்க வந்துட்டு இந்த படத்தை மக்களோடு போய் சேர்க்கறதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும் கண்டிப்பாக மூச்சு பண்ணுவீங்க நீங்க செய்வீங்க ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாருமே தியேட்டர்ல வந்து படம் பார்க்கணும் தியேட்டர்ல வந்துட்டு எப்படின்னா போய் பார்த்துக்கலாம் நான் நினைச்சுக்கிட்டு அப்படிலாம் பார்த்தோம் அப்படிலாம் இல்லை படம் ஓப்பனிங் என்னைக்கே பார்க்கணும் அந்த வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நம்ம எல்லாம் படம் பார்த்து முடிச்சிடணும் நீங்க நீங்க மட்டும் இல்லை நம்ம ஊர் இருக்கிற எல்லா ஜனங்களையும் நண்பர்கிட்ட சொல்லி என்னுடைய நண்பர்கள் என்னுடைய தொற்றோடைய உறவுகள் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு சின்சியரா கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி இந்த படத்தை போய் தியேட்டர்ல வந்துட்டு மக்கள் வந்து பாக்குறதுக்கு தான் முயற்சி போறணும் பண்ணுவீங்களா நம்ம கண்டிப்பா நம்ம உறவுகள்லாம் வந்து இருக்கிறீங்க நம்ம தியேட்டர்ல வந்துட்டு எல்லாத்தையும் பாக்குறதுக்கு நம்ம முயற்சி போறணும் பண்ணாதான் இந்த படம் ஏன்னா நம்ம வந்துட்டு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சின்னதாய படம்லாம் ஓபனிங் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கூட்டமே இல்லை அப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு நூத்தி முப்பத்தஞ்சு நாள் ஓடிச்சு ஒரு எத்தனை நாள் நூத்தி முப்பத்தஞ்சு நாள் ஓடிச்சு இது மாதிரி நிறைய படம் ராமநோத்தலாம் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் கம்மியாக தான் இருந்துச்சு அப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு அப்படி இருந்துச்சு இப்போ சினிமா அப்படி இல்லை ஃபர்ஸ்ட் நாள் தான் அதோடைய தலையில் இருந்து அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் நாளே போய் தியேட்டர்ல குவிஞ்சிடணும் நம்ம உறவுகள் எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே தியேட்டரில் போய் ஃபஸ்ட்டு செகண்ட் நாளிலே மூணு நாளே நம்ம வந்து படத்தை வெட்டி படமாக ஆயிக்கிறனும் அதனால இந்த வாய்ப்பு கூறுகிறேன் மீண்டும் ஒரு முறை இங்கே மேடையில் வந்திருக்கும் அனைத்து கடவுள்கள் ஜம்பவானிகளுக்கும் அப்புறம் நம்மளுடைய இந்த மீண்டும் நண்பர்கள் படத்தை சேருங்க உங்களுடைய பாதம் தொட்டு பணிவுடன் கேட்டுக்கிறேன் வாய்ப்பு நன்றி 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 எத்தனை நாள் இந்த மேடை இந்த நிமிடத்திற்காக காத்திருப்பார் வாழ்த்துக்கள் சார் கண்டிப்பா உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும்